ராஜி வந்து கதிர்கிட்ட அந்த நகையும் பணத்தையும் நம்ம எப்படியாவது வாங்கியே ஆகணும். அப்போ தான் வந்துட்டு எங்கள் அப்பா அம்மாவும் உங்கள் அப்பா அம்மாவும் உன்னை தப்பாக நினச்சிட்டு இருக்காங்களா, அது வந்து மாறும். உன்னை வந்து எல்லாம் தப்பாக பேசுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது, நானே அதை பற்றி பெருசாக நினைக்கல, நீ ஏன் வந்துட்டு பெருசு பண்ணுற, அவன் என்னப்பா அதை செலவு பண்ணியிருப்பான், நீ அதை அவன் எப்படி இப்படி வச்சு இவ்வளோ நாள் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாங்க. எப்படியா இருந்தாலும் அவன் தான் குற்றவாளி, நம்ம வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம நிரூபித்தோம் அப்படின்னா நீ அவன் கூட வந்துட்டு ஓடி போனது தானே எல்லாருக்கும் வெளியே வரும் அப்படின்னு வந்துட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன் மேலே இருக்க பழியை வந்து நான் துடைக்கணும் அப்படின்னு வந்து என்னால் வந்து நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அரசியாக உங்கள் அக்கா வந்துட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ மயிலு கூப்பிட்டு எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மயிலு படப்பட நான் உங்களை பார்த்தாலே வந்து பயப்படுது இந்த பொண்ணு. ஸோ வந்துட்டு டீ போட்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு ராஜீவும் மீனாவும் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்கு டீ போடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லவே இல்லை. கடைசியில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த அரசியோட அண்ணி அக்கா வந்துட்டு கத்திட்டே இருக்காங்க, எப்போ தாண்டி போட்டு வருவ, எவ்வளோ நேரம் ஆகுது, நான் சொடக்கு போடுற நேரத்தில் டீ போடுவேன், நீ என்ன பண்ணுற நீ இவ்வளோ நேரம் அப்படின்னு வந்துட்டு கத்திட்டே இருக்காங்க. மீனாவும் ராஜீவும் வந்துட்டு மயிலை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. நீ வந்து சீக்கிரம் எடுத்துகிட்டு போகாத, இது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா அவங்க இதை வந்துட்டு நம்மளை வந்துட்டு ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மயில் வந்து பயந்துக்கிட்டே எடுத்துகிட்டு போய் டீ கொடுக்குறாங்க. ஸோ வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா இவங்க வந்துட்டு ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பேசுகிறாங்கன்னா நம்ம நிறைய கதையை சொல்கிறாங்க. அவங்க வந்து சரவணனோட அக்கா வந்துட்டு மயில் வந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு கதையை கேட்டுகிட்டு இருக்கு. ஆனால் ராஜிக்கும் மீனாவுக்கு வந்து செம போர் அடிக்குது, ஏஞ்சி போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோமதி வராங்க. கோமதி வந்துட்டு ஒரு பையன் சுட்டின்னு வராங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நான் பேங்க்குக்கு போகிறேன், வந்து தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நகையை வந்து பேங்க்லேருந்து எடுத்து வரணும் அப்படின்னு சொன்னோடனே மயிலுக்கு தூக்கி வாரி போடுது. அது வேறு போலி நகையாச்சே, சரி நானும் வரேன் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு சொல்கிறாங்க. நீலாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அரசியோட அக்காவையும் வந்துட்டு கோமதியும் ரெண்டு பேரும் வந்து பேங்க்குக்கு போகிறாங்க. ஸோ அது போலி நகைன்னு எனக்கு தெரிய வரும்னு தெரியல. ஆனால் வந்து நிஜமாலுமே மயில் வந்து பாவம் தான். அவங்க அம்மா தான் கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க. அதுக்கு கேரக்டர் வந்து அவங்க அம்மா பேச்சை கேட்டுற ஒரு ஆடுற ஒரு பொண்ணு தான். மற்றபடி அது இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர் தான். இப்போ வந்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட காசு பணம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, தெரிஞ்சாலும் சரி, பாண்டியன் குடும்பத்தில் வந்துட்டு இன்னும் பெருசாக ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க அம்மா தான் ஓவராக வந்துட்டு மீனாவையும் ராஜியும் மட்டம் தட்டி இந்த பொண்ணை வந்துட்டு மேலே தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கு. அந்த ஒரு கேரக்டர் தான் வந்துட்டு இரிட்டேட்டிங்காக இருக்குது. மற்றபடி மயில் வந்து நல்ல பொண்ணு தான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, மயில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் பண்ணுங்கள்.